தூத்துக்குடியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடியில் வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை கண்டித்து தவெக சார்பில் பொறுப்பாளர் அஜிதா அக்னஸ் தலைமையில் விவிடி சிக்னல் அருகில் மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நேற்று நாடாளுமன்றத்தில் வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள், இஸ்லாமிய கூட்டமைப்புகள் என தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் சொந்தங்களுக்கு எதிரான இந்த வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டதற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒன்றிய அரசால் நேற்று நாடாளுமன்றத்தில் வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்பப் பெற வேண்டும். வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை கொண்டு வந்த ஒன்றிய அரசை கண்டித்து தவெக சார்பில் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் ஆணையின்படி, கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் வழிகாட்டுதலின்படி இன்று காலை விவிடி சிக்னல் அருகில் ஒன்றிய அரசை கண்டித்து பொறுப்பாளர் அஜிதா அக்னஸ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தூத்துக்குடி ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தவெக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய பாசிச அரசை கண்டிக்கின்றோம். பறிக்காதே, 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 பறிக்காதே. இஸ்லாமிய உரிமையை பறிக்காதே. பறிக்காதே, பறிக்காதே. சிறுபான்மை உரிமையை பறிக்காதே. பறிக்காதே, பறிக்காதே. சிறுபான்மை உரிமையை பறிக்காதே. மீறாதே, மீறாதே.
பாசிச அரசுகளை வந்து நாங்கள் இந்த இடத்துல வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த இஸ்லாமிய தொப்புள் கொடி சொந்தங்களுக்கு தமிழக வெற்றி கழகமும் தளபதியாரும் எப்போதும் துணை இருப்பாங்க. இவங்களுக்கு ஏற்படுகிற இந்த பெரும் வந்து பாதிப்பை வந்து எங்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நாங்கள் கண்டிக்கிறோம். தமிழ்நாடு, இது இந்தியாங்கிறது வந்து வேற்றுமையில் ஒற்றுமை காண்கிறது. இனம், மொழி எல்லாத்துலேயும் நாங்கள் வேறுபட்டு இருந்தாலும் இந்தியர்கள் என்ற அந்த ஒரு வார்த்தையில வந்து நாங்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு இருக்கிறோம். இந்த ஒற்றுமையை பிளவு உண்டாக்குறதுக்கு தான் இந்த பாசிச அரசு வந்து இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை நாங்கள் இந்த இடத்துல வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.